ஏ எல்லாம் கவனிச்சுக்கடா. திருக்குறள், கடவுள் வாழ்த்து சொல்லு பாப்போம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. வான் சிறப்பு விண் நின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள் நின்று உடற்றும் பசி கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய்மற்று ஆங்கே எடுப்பதுவும் எல்லாம் மலை. நீத்தார் பெருமை சேர்க்கரிய செய்வார் பெரிய சிறிய செயற்கரிய செய்கலாதார். இது ஈஸியானது. செயற்கரிய செய்வார் பெரிய சிறிய செயற்கரிய செய்கலாதார். தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மன்னுயிர்க்கு எல்லாம் இனிது. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன்மகனை சான்றோன் என கேட்ட தாய் அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்பின் வலியது உயிர்நிலை அஃதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு.